தேனியில் சீமான் அவர்களுடைய தலைமையில் சில தினங்களுக்கு முன்பு ஆடு மாடுகளுக்கு மாநாடு அப்படிங்கிற பேர்ல ஒரு மாநாடு நடந்துச்சு. அதை போலவே ஐந்தறிவு ஜீவன்கள் முன்பு சீமான் நடத்திய பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்தின் தலைப்பான தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை நாம விமர்சிக்கல. காரணம், சீமான் ஒரு முறை தலைவர் அவர்களை விமான பயணத்தின் போது சந்தித்த போது தலைவர் அவர்கள் இந்த கோரிக்கையை பற்றி பேசி இதை பற்றி மேடையில பேசுப்பா அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டுட்டு அதே போல அன்று நடந்த பொதுக்கூட்டத்தில் இந்த மாதிரி தலைவர் சொன்னார் அப்படிங்கிற இதை மென்ஷன் பண்ணியே சீமான் அந்த பட்டியல் வெளியேற்றதும் சரிதான், நியாயம்தான் அப்படின்னு முதல் முறையாக பேசியது அந்த கூட்டம் தான், அந்த இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட கூட்டத்துல. அதனால நாம் அந்த கோரிக்கையை விமர்சிக்கல. காரணம், அந்த கோரிக்கையை முதன் முதலாக மிக தீர்க்கமாக பேசியதும் பேசிக்கொண்டிருப்பதும் புதிய தமிழகம் கட்சி. புதிய தமிழகம் கட்சி அந்த கோரிக்கைக்காக எந்த எல்லை வரை சென்று போராடியது, போராடும் என்பது தேவேந்திரகுல மக்களுக்கும் அனைவருக்கும் தெரியும். ஏன் இந்த இடத்துல ஐந்தறிவு ஜீவன்கள் அப்படின்னு அந்த கலந்துகிட்ட கூட்டத்தை நாம விமர்சிச்சோம் அப்படின்னா, நேற்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தேனியில புதிய தமிழகம் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. என்ன டைட்டில் நடந்துச்சுன்னா, தென் மாவட்ட தேவேந்திரகுல இளைஞர்களின் படுகொலையை கண்டித்தும், கள் எனும் கொடிய விஷத்தை போதைப் பொருளை உணவென்று தவறாக பிரச்சாரம் செய்யும் சமூக விரோதி சீமானை கண்டித்தும், உடனடியாக இந்த சமூக விரோத கருத்தை பரப்பிட்டு இருக்கக்கூடிய சீமானை கைது செய்ய வலியுறுத்தியும் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்சபட்சமாக நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய தேவேந்திரகுல மக்களை ஏமாற்றும் நோக்கில் நடத்தக்கூடிய இந்த கூட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியின் கொடியான சிவப்பு பச்சை கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு மாவட்ட காவல்துறையிட்ட மனு கொடுக்கப்பட்டதோடு அல்லாமல் மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு பல வண்டிகளை திருப்பி அனுப்பி அந்த இதுவும் நடந்துச்சு. கொடி பயன்படுத்த அனுமதிக்கல. அது அதை பற்றி பிறகு பேசுவோம். இந்த கூட்டத்துல கலந்துகிட்ட பலரும் பல விஷயங்களை பேசினாங்க. நமக்கும் தாய் பிறந்த ஊர் தேனி மாவட்டம் தான். அங்கு வீடு கட்டி அண்மையில் இளைஞரணி தலைவர் அவர்கள் தலைமையில் அந்த வீடு திறப்பு விழா நடைபெற்றது, பலருக்கும் தெரியும். அதனால தேனி மாவட்டத்தினுடைய அரசியலும் தேனி மாவட்ட மக்களுடைய மனநிலையும் நமக்கு ரொம்ப க்ளோஸ். ஏன்னா எல்லாருமே உறவுக்காரங்க, நெருங்கிய உறவுக்காரங்க. அந்த உறவினர்கள் பலரும் கூட இந்த கோரிக்கைக்காக கலந்துக்கிறோம் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம பலரையும் அந்த கூட்டத்துக்கு போகாம தடுத்தோம். தடுக்கும் பொழுது சிலர் புரிஞ்சுக்கிட்டாங்க, சிலர் புரிஞ்சுக்கல, அதெல்லாம் ஓகே. அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பலரும் நம்மை தொடர்பு கொண்டு அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சாங்க. நீங்க சொன்னது சரிதான், சீமானுடைய சாதி வெறியையும் நரித்தனத்தையும் நாங்க அந்த கூட்டத்தினுடைய முடிவில் புரிஞ்சுக்கிட்டோம். உண்மையாகவே எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாம இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவிப்பாரு அப்படின்னு நினைச்சுதான் நாங்க அதை கலந்துக்கிட்டோம். கடைசியில் நீங்க சொன்னதுதான் உண்மையா போச்சு அப்படின்னு சொன்னாங்க. முழுக்க முழுக்க இது புதிய தமிழகம் கட்சியை எதிர்க்கும் மன எண்ண ஓட்டத்தில் அமைக்கப்பட்ட மேடை. அதற்கு ஒரு கருவியாக தேவேந்திரகுல மக்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை எடுத்து இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு அவர்கள் பலரும் வருத்தம் தெரிவிச்சாங்க. நாங்க இதைத்தான் முன்னாலேயே சொன்னோம். அங்க போய் நின்னுட்டு மாஞ்சோலை தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவது. ஏன் ஒரு 3-4 தினத்துக்கு முன்பு சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட கவின் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கலாம்ல. தொடர்ந்து தென் மாவட்டத்தில் ஒரு படுகொலை, 2 படுகொலை இல்ல, 300க்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்பெல்லாம் இதையும் இதையும் பொத்திட்டு இருந்த சீமான் அந்த மேடையை பயன்படுத்தி, ஏன்னா அது தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை பேசக்கூடிய மேடை, அதனால் தேவேந்திர குல வேளாளர்களின் பாதிப்பை பற்றி, அவர்களுடைய உயிரிழப்பை பற்றி, இன்றளவும் சாதியின் பெயரால் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அந்த துயரத்தை பற்றியும் நினைவு கூறும் வகையமாக அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கலாம். அதையெல்லாம் மீறி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துறோம் அப்படிங்கிறத தொடங்கி சீமானுடைய கோமாளித்தனம் அப்படியே தொடர்ந்து உச்சபட்சமாக அந்த மேடையில் பேசிய சீமான் ரொம்ப நரம்பு புடைக்க, ஏன்னா எதிரில் இருக்கிறதெல்லாம் அந்த ஆடு மாடுகளை போல அஞ்சறிவு ஜீவன் தானே, அதுதானே பல லட்சக்கணக்கான பணங்களை சில்லறை சிதற விட்டு பல அரசு ஊழியர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு சோறு, அங்கிருந்து பல வெளியூர்களிலிருந்து வரக்கூடியவர்கள் தங்குற இடவசதி, போஸ்டரு, பிளக்ஸு அப்படின்னு தட்டப்புடல். இவன்லாம் யாருன்னா ஏற்கனவே மோடி எங்கள் டாடி அப்படின்னு எல்லாம் வந்து பாஜகவுக்கு கூட்டி கொடுக்கறதுக்காக பல ராஜதந்திரங்களில செய்த புதிய தமிழ் கட்சியை விமர்சிக்கணுங்கிற அந்த குறுகிய சிந்தனையை தாண்டி வேறொன்றும் இல்லாத நடுநிலைவாதிகள் என்று தன்னை காட்டிக் கொள்ளக்கூடிய சமூக விரோதிகள் தான் அவர்கள் தான் இதற்கும் மிக தீவிரமான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்கள். நம்பி வந்து வெம்பி போனதுல அவங்களும் தான். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சீமான் பேசுறதுக்கு முன்னாலே பேசிட்டாங்க. பேசும் பொழுது அவரை காப்பாத்த வந்து அவரே இவரே 56 அடி சுவரே அப்படின்லாம். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த சும்மா மைக்கு கிடைக்காம அலையிறவங்க, கூட்டம் கிடைக்காம மேடை கிடைக்காம அலையிறாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம் மேடை அந்த மாதிரி கிடைச்ச உடனே செலவு இல்லாம வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போலான்னு தங்களுடைய புலமை, அந்த உதாரணத்துக்கு இந்த பேச்சி முத்து ஒருத்தர் தமிழர்களையே காப்பாத்த வந்த வேந்தரே, அவர் பல பேரை அதே மாதிரி காப்பாத்த வந்திருக்கிறாருன்னு மேடையில பேசியிருக்கிறாரு. அது போலதான் அந்த வந்த பலர் பேரும் வந்து இப்போ மேடை கிடைக்காம ஏதோ வந்து பேசிட்டு போனாங்க. ஏன்னா இவர் சீமான் பேசுவதற்கு முன்பு பேசியவர்கள் அவர்கள் எல்லாம். சீமான் பேசும் பொழுதுதான் ட்விஸ்டே இருக்கு. நடப்பது தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம். அது சம்பந்தமாக பேசியிருக்கணும். இவங்க வந்து இந்த பெருமையா பேசி கைதட்ட விட்டுட்டு கேப்ல சாதியின் பெயரால் ஒரு வன்கொடுமை நடக்கக்கூடாது, சாதி வெறியன் மனுஷனாவே இருக்கக்கூடாது, சாதி வெறி உள்ளவன் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, இப்படி இப்படி எல்லாம் பேசிய ஒரு சமத்துவ தலைவர் முத்துராமலிங்க ஐயா தேவர் அவர்கள், தெய்வீக திருமகனார் அப்படியெல்லாம் பேசி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். என்னன்னா ராஜதந்திரம் பண்றாராம். ஏன்னா எதிரில் இருக்கிறதெல்லாம் அந்த ஆடு மாடுகள் தானே, சரி அது அந்த மண்டை மண்டையே போன அந்த கூட்டத்தில் நட்டு காட்டினது போல ஆட்டிட்டு இருக்கும் அப்படின்னு நினைச்சு பேசுறாரு. டக்குன்னு இதை பேசணும்னு ஒட்டு மொத்தமா அது வரைக்கும் நீங்கள் எல்லாம் இந்த ஊருக்கு உணவளித்தவர்கள் போடுற விஷல அண்ணன் சீமான் அப்படி இப்படின்னு கை தட்டி ஆரவாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் இதை பேசணும்னு டக்குன்னு அப்படியே சைலண்ட் மோடு போயிட்டான். என்னடா அது, இப்பதான் 2 நாளைக்கு முன்பு சாதி வெறி கும்பலால் வந்து நம்ம கவின் அப்படிங்கிற ஒரு படித்த இளைஞரை பறி கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து தென் மாவட்டத்துல தேவேந்திர குல இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதி வெறி கும்பலால் வந்து வெட்டி சாய்க்கப்பட்டு இருக்கிறார்கள். இவ்வளவு துன்பத்திலும் துயரத்தில் இருக்கிறோம். சரி, இது ஒரு கோரிக்கை, ஒரு அரசியல் கட்சி பேசுது அப்படின்னு அதுக்கு ஆதரவாக அவங்களுக்கு ஆதரவா நம்ம நிக்கணும்னு இங்க வந்தா நம்மளை கோமாளிகளாக்கி விட்டு சீமான் பண்ற வேலையை பத்தியா அப்படின்னு அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியல அந்த உள்நோக்கம். அதில் பேசிய துரைமுருகன் பயங்கரமா வழக்கம் போல மேடைக்கு கைதட்டுறதுக்கெல்லாம் அப்படியே பேசிட்டு அன்னைக்கு கைதட்டு வாங்கினார். ஆனால் அன்னைக்கு காலையில அதே துரைமுருகன் திருநெல்வேலியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட, சாதி வெறியர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கவினுடைய நிகழ்விற்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோல அந்த கவினுடைய கொலைக்கு காரணமானவர்களை காப்பாத்துறதுக்காக ரொம்ப தீவிரமா முட்டு கொடுத்திருக்கிறார். இந்த சாதியில் பிறந்தார்கள் என்பதற்காகவே சுர்ஜித்தினுடைய அப்பா அம்மா குற்றவாளி ஆக முடியுமா? அவர்களுக்கு தெரியுமா? சுர்ஜித் தான் குற்றவாளி, அவனும் நல்ல பையன், எப்படி நல்ல முறையில வளர்த்த படிச்ச பையன். இப்படி அப்ப என்ன சொல்றாங்க, சாதி வெறி என்பதை நார்மலைஸ் பண்ணி அதை ஜஸ்டிஃபை பண்ணி அவங்க நல்ல பசங்க ஒரு உணர்ச்சி சொல்லப்பட்டாங்க, அதுக்கும் அவங்க சாதிக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் தொடர்பு இல்லை, ஆனால் நடந்தது சாதியின் பெயரால் தானே. அதை அப்படியே நார்மலைஸ் பண்ணி இந்த மேடையை எதற்காக பயன்படுத்துறாங்க? தேவேந்திர குல வேளாளர்களின் உயிரிழப்புகளை ஜஸ்டிஃபை பண்றாங்க, அதுக்கு பயன்படுத்துறாங்க. இப்போ இல்ல, 1957 தொடங்கி இன்று வரை நடந்து கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகளையும் பட்டியல் வெளியேற்றம் என்கிற அந்த பசப்பு வார்த்தைக்காக கூட்டம் போட்டு அதில் ஜஸ்டிஃபை பண்றாங்க. இது எத்தனை பெரிய பேராபத்து. திமுக எதிரிதான் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் 1957 நடந்த படுகொலையின் போது பெரியார் உட்பட அந்த படுகொலைக்காக பேசினாங்க, உண்மையை பேசினாங்க. ஆனால் நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளானும் கூட இது அனாதை சாதி, இது அரசியல் அறிவற்ற சாதி, இதை நாம் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற மமதையில் போடப்பட்ட மேடை. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்று தனித்த அரசியல் இயக்கமாக புதிய தமிழ் கட்சி இருக்கக்கூடாது என்பதற்காக போடப்பட்ட மேடை. காரணம், கல் அது ஒரு போதை பொருள் அப்படின்னு புதிய தமிழ் கட்சியினுடைய பிரச்சாரம் நாடார் சமூகத்திற்கு எதிரானது அப்படின்னு நாடார் சமூகத்தில் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக சீமான் ஆடிய ஒரு ஆட்டத்தை புதிய தமிழ் கட்சி கலைச்சிருச்சு. புதிய தமிழ் கட்சிக்கு அதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கு. நாடார்களின் குலத்தொழில் அல்ல சாராயம் காய்ச்சுவதும் கல்லு இறக்குவதும் நாடார் சமூகத்தினுடைய குலத்தொழில் அல்ல. காரணம், நாடார் சமூகம் இன்று தேசிய அளவில் இந்திய அளவிலான பொருளாதாரத்தில் ஒரு பெரும்பங்கு வகிக்கக்கூடிய மிகப்பெரிய உழைப்பை செலுத்தக்கூடிய சமூகமாக, பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய சமூகமாக முன்னேறிடுச்சு. ஆனால் அந்த சமூகம் சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டதற்கான அடிப்படை காரணம் பனையேறி என்கிற அடையாளம். அதுதான். அது நல்ல தொழிலாக பணம் கருப்பட்டி இறக்கிறதையோ பணம் பதனி இறக்கிறதையோ இதையெல்லாம் புதிய முயற்சி எதிர்க்கல. கல் என்று வரும் பொழுது அது போதைப் பொருள் அப்படிதான் எதிர்த்துச்சு, அப்படித்தான் எதுக்கும் 100 விழுக்காடு கல்லுக்கு என்றைக்கும் எதிரான கட்சி தான் புதிய தமிழ் கட்சி. காரணம், உச்சபட்சமாக உலக பொதுமறை என்று பலரால் பேசப்படக்கூடிய ஐயன் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் கல்லுண்ணாமை என்கிற ஒரு தனித்த அதிகாரமே இதன் பாதிப்பு குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் மதிக்கிறோம். அதில் புலால் உண்ணாமை இருக்கே, ஏன் அதெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னா, அன்றைய தேதியில் புலால் உண்ணாமை அப்படின்னு அவர் எழுதுனதற்கான அடிப்படை அது மாட்டிறைச்சியை குறிப்பிட்டு எழுதப்பட்டது. சரியா? அது குறித்த தரவுகளை தேடி படிச்சுக்கோங்க, அது வேற ஒரு விவாதம். அப்படி இருக்கையில புதிய தமிழ் கட்சி இங்க தொடுது, நாம அங்க தொடணும் அப்படின்னு இவர் போட்ட பெரிய மாஸ்டர் பிளான் தான் இந்த கூட்டம். கடைசியில் அந்த கொண்டையை மறைக்காம விட்டீங்களே அப்படின்னு அவருடைய அந்த சாதி வெறி பப்ளிக்கா அம்பலப்பட்டு போனதுதான் மிச்சம். அதை பலரும் அறிவார்ந்தவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அறிவு கிட்ட சிலர் அதை புரிஞ்சுக்கிட்டாங்களான்னா அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வேறு, அது காலத்தின்பால் அது புரிவாங்க, அப்படி இல்லைன்னா புரிய வச்சுப்போம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உச்சபட்சமாக நேற்று அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு பேசிய பல உறவுகள் இதை புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆமா, சீமான் வந்து நம்ம சாதியை ஒரு கிள்ளுக்கிரையா நினைக்கிறாப்ல. ஏன்னா வந்து மேடையில் பேசியிருந்தா தென் மாவட்ட படுகொலையில கண்டிச்சு பேசியிருக்கணும். இந்த காலத்துலயும் காட்டுமிராண்டித்தனமா வந்து சாதியின் பெயரால் படுகொலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களேன்னு அட்லீஸ்ட் இந்த 300 படுகொலையில தான் பேசல, இது தேவேந்திர குல வேளாளர்களின் மேடை, அதிலாவது இதற்காக பேசுவணும், பேசுவாப்ல அப்படின்லாம் நாங்க நம்பணும். ஆனா அஜித்குமார் என்ற நாடார் சாதி இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது 5 லட்சம் நிவாரணம், ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு 2 ஆர்ப்பாட்டம் இப்படிலாம் நடத்தின சீமானு கவின் விஷயத்துல பாடியெல்லாம் வாங்கி அடக்கம் பண்ணதுக்கு பின்னால போயிட்டு வந்தாரு. அது ஒரு கண் துடைப்பு. அது மட்டும் இல்லாம பேச்சுதான் இந்த பக்கம் இருக்குதே தவிர முழுக்க முழுக்க உடனிருப்பவர்கள் எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய விமர்சனத்தையும் எங்களால உணர முடிஞ்சது. அதுக்காகவே மேடை போட்டு இந்த பக்கம் கொஞ்சம் பேத்த வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து கடந்த வாரம்லாம் வந்து ஒரு கல்வெட்டு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது சமூக வலைதளங்கள்ல. இந்த தென்காசி மாவட்டம் வீராணம் அப்படிங்கிற ஒரு ஏரியால ஒரு கல்வெட்டு, குடியேற்ற கல்வெட்டு, அது 2023ஆம் ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, அப்புறம் வழக்கறிஞர் செல்வகுமார் அப்படின்னு மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெயர்களா இருக்குது. ஏன்னா தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்த பையன் அந்த கார்த்தி, அந்த கார்த்திக்கும் தென்காசி மாவட்டத்துக்கு என்ன தொடர்பு? ஆனால் அந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த குறிப்பாக நாடாளுமன்ற தொகுதி, தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கின இசைமதிவாணன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அவருடைய பெயர் எங்கே? அவரும் மாநில அளவு பொறுப்புல இருக்கக்கூடிய அவர் பெயர் எங்க? சாதி வெறி பிடிச்சவனுங்களா? இது நாம் தமிழர் கட்சியா இல்ல நாம் தேவர் கட்சியாடா அப்படின்னு எல்லாம் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக பற்றாளர்கள், இளைஞர்கள் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அது மட்டுமல்ல, அந்த விமர்சனத்தை தாண்டி முழுக்க முழுக்க அது முக்குலத்தோர் சமூகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சி. அங்கு தங்களால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தான் விஎன்அரசு மாதிரியான நபர்கள்லாம் வெளியே வர்றாங்க. ஓகே, அங்க அந்த கட்சியில மாநில அளவு, அதாவது அதை டிக்டேட்டிங் ஃபேக்டராக இருக்கக்கூடிய ஒரு டீம் இருக்கும் இல்லையா? எல்லா கட்சியிலையும் என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் அதை பேசி முடிவெடுக்கக்கூடிய அந்த பொலிட் பீரோ மாதிரி இங்க அவ்வளவு கட்டமைப்பான கட்சி கிடையாது. இது ஒரு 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 கூட்டம் இது என்ன. ஆனா அந்த கூட்டத்திலையும் அந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான். அவர்கள் எடுக்கக்கூடியதுதான் அங்கு முடிவு. அப்படிதான் இருக்குது அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு. இசைமதிவாணன் மாநில நிர்வாகி, அவர்னால அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. வெறும் யூடியூபர் ஒருத்தன், சாட்டை துரைமுருகன் யூடியூபர், அவனுக்கு அதை தாண்டி பெரிய இதெல்லாம் இல்லை. மேடையில் பேசக்கூடிய புலவர் கூட்டம், 10 யூடியூபர் 15 யூடியூபர் சேர்ந்து நடத்துறதான அந்த கட்சி. வெறும் யூடியூபர் அந்த துரைமுருகன்ட்ட இசைமதிவாணன் போட்டோ எடுத்துக்கலாமான்னு தான் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை. அப்படிதான் அந்த கட்சியை வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம ஸ்டாலினை சந்திக்க சீமான் போன பொழுது உடனே இந்த மூவருமே மறவர் தான். பாக்கியராஜ், தேவா, துரைமுருகன், இந்த மூவருமே மறவர் தான். சீமான் அவர் 4 பேர் தான் போனாங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர் செல்வகுமார்னு சொல்லிட்டு அவரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்புறம் நெல்லை சிவகுமார், அதுக்கப்புறம் களஞ்சியம் சிவகுமார், இவங்கெல்லாம் அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல பங்காற்றக்கூடியவங்க. அதை விட உச்சபட்சமாக அண்ணாச்சி சீமான் குடியிருக்கிற வீடே முகப்பிலேயே நீங்க போய் இப்பயும் பார்த்தலாம், கல்வெட்டு லிங்குசாமி தேவர் இல்லம் அப்படித்தான் இருக்கும். ஓகே, இவர் வந்து அந்த பாடியில நின்னுதான் பாலிடிக்ஸ் பேசுறாரு. அங்க என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் என்ன மாவட்ட பொறுப்பாளர் தரேனா, மாநில நிர்வாகியா வச்சிருக்கேனா, எவனையாவது வளர விடுறேனா, எதுவும் கிடையாது. சும்மா 4 வார்த்தையை பேசிட்டு போங்க, அவன் தான் பாண்டியர் சொல்லணும்னா என்ன குறைஞ்சு போயிட போறீங்க இப்படின்னு ட்ரெயின் பண்ணி சும்மா அதையும் கூட சாட்டை துரைமுருகன்லாம் முழுமையா பாண்டியன், அவர் மட்டுமா பாண்டியர், எல்லாரும் தான் பாண்டியர்னு தான் அண்ணன் பேசினாரு அப்படின்னு கூட பேசுவான். அவனால முழுசா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தெல்லாம் மனமும் வந்து ஏத்துக்கவே முடியாது. மேடை பேச்சை தாண்டி அவன் ஆள் மனசுல அவன் மட்டும் கிடையாது, அந்த சமூகத்தினுடைய தேவாவோ பாக்கியராஜ செல்வகுமாரோ நிலை சிவகுமாரோ இல்ல களஞ்சியம் சிவகுமார் எல்லாரும் யாராக இருக்கட்டும், யாராலையும் இடும்பாவனம் கார்த்தியோ அப்படின்னா அவன் ஏத்துக்கவே முடியாது. அப்படி ஏத்துக்க முடிஞ்சா அப்படி ஒரு பாடி கிரியேட் ஆயிருக்காது. அதை புரிஞ்சுக்கணும். சும்மா பேச்சளவுல வந்து பாண்டியர்னு சொல்லிட்டாரு அதனால நான் போஸ்ட் விட்டுறேன், எங்களை பாண்டியர்னு பெருமையா பேசுனாலும் அண்ணனுக்காக நாங்க போஸ்டர் விட்டுறோம், உன் பேர் என்னடான்னா கரிகால பாண்டியன்றான். பேரே நீ அப்படிதானடா வச்சிருக்கிற, ஏன்னா அவன் கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற. இதை விட உச்சபட்சமாக சீமாங்கிட்ட பல்லர்கள் தான் பாண்டியர்கள்னு தரவுகளோடு நிறுவிய செந்தில் மல்லருடைய நிலைமை எல்லாருக்கும் தெரியும். நட்டாத்துல விட்டுட்டு கடைசியில ஓடிட்டான், காப்பாத்த முன் வரல. செந்தில் மல்லருக்கே அந்த நிலைமைனா மற்றவங்களாம் என்ன நிலைமைங்கிறத எதிர்காலத்துல பார்க்கலாம். அதற்கு கடந்த கால சான்றுகள் இருக்கு, அதை அப்புறம் பேசலாம். ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பிறந்தவர்.
மொழி ஆராய்ச்சி நிபுணர். அவர் பல மொழியியல் ஆராய்வுகளை செய்து பல வரலாற்று தரவுகளின் அடிப்படையில் பல், பண்டு, பண்டி, பாண்டி, பாண்டியம், பாண்டியர் அப்படின்னு மண், உழவு, எனவே உழவர்கள் மட்டும்தான் பாண்டியர்களாக இருப்பார்கள் அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து கன்க்ளூட் பண்ணி பல தரவுகளின் அடிப்படையில் அதை நிறுவுறார். அதே செந்தில் மல்லர், அதுக்கப்புறம் அவர் பல குருசாமி சித்தர் அப்படின்னு பலர் வந்து இதை பண்றாங்க. அது சீமான்ட்ட கையளிக்கப்படுது. சீமான் வந்து சரி இந்த எல்லா சாதியும் ஏமாத்தணும்ல, ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொன்று ஏமாத்தணும், சரி இந்த சாதியை ஏமாத்துறதுக்கு இது. ஆனால் உண்மையிலேயே பாண்டியர்கள் இவர்கள்ட்ட அதிகாரத்தை கொடுத்தா என்ன ஆகும்? சமத்துவம் என்பது நிலைநாட்டப்பட்டுரும். இவர்கள் கையில டிக்டேட்டிங், அதாவது டிசைனிங் ஃபேக்டரா இவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய லாபி, பொலிட்டிக்கல் முக்குலத்தோர் லாபி நாம் தமிழர் கட்சியில நடக்குது. இது இசைமதிவாணனுக்கும் தெரியும், அங்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த விசில் அடிச்சு கை தட்டிட்டு போஸ்டர் ஒட்டிட்டு சும்மா போய் இந்த போலி பெருமைகளுக்காக விளக்கண டப்பாவோட போய் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கோமாளி கூட்டத்துக்கு அது புரியறது கஷ்டம். ஆனால் அறிவு ஜீவிகளுக்கு அது புரியாமல் இருக்கவே இருக்காது. 100 விழுக்காடு புரிஞ்சிருக்கும். அதைத்தான் வந்து இந்த கூட்டத்தின் முடிவுல என்னத்தையோ எதிர்பார்த்து போனோம், கடைசியில மேடையை போட்டு பட்டியல் வெளியேற்றத்தை நான் வந்து முதலமைச்சர் ஆனா தான் நடத்த முடியும் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்திட்டாப்ல. சரி, முதலமைச்சர் ஆகணும்னா ஏன் அவர் முதலமைச்சர் ஆகணும், அதே அதிகாரத்துக்கு நாம போய் பண்ணிக்க வேண்டியதான் அப்படிங்கிற அந்த சிந்தனை பிறந்தவர்களுக்கு, அந்த தன்னம்பிக்கை பிறந்தவர்களுக்கு இவங்களுடைய கோமாளித்தனமும் ஏமாற்று வேலையும் புரிஞ்சிருக்கும். பலரும் கேட்கிறான், அறிவுபூர்வமா கேட்கறத நினைச்சிட்டு ஒரு சாதியின் அடையாளத்தோடு நின்று அதிகாரத்தை கைப்பற்ற முடியுமா? அது எப்படி முடியும்? சாத்தியமா? அது ஒரு பொதுமைப்படுத்தினா தான் அது சாத்தியப்படும். ஒரு பொது அரசியல் நீரோட்டத்தில் பயணிச்சாதானே சாத்தியப்படும். டேய், சந்தித்த முதல் தேர்தலிலேயே devendrakulavellalar கூட்டமைப்பு என்கிற டைட்டிலோட சந்தித்த முதல் தேர்தலிலேயே சட்டமன்ற உறுப்பினரை ஜெயிச்சு கொடுத்த தத்துவம் நம்ம பேசுறது. அவ்வளவு பெரிய எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். படுகொலையின் பேர் உனக்கு குரல் கொடுக்காதவன் பட்டியல் வெளியேற்றம் என்று பேசி உன் வீட்டுக்குள்ள நடு வீட்டுல உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ண வர்றான்னா உன் அடிமைத்தனத்தை சிந்திச்சு பார். எந்த பாண்டியராவது ஒரு பாண்டியரை தலைமை ஏற்கணும். தமிழ் தேசியமோ அது எந்த தேசியமோ எது அமைந்தாலும் இந்த நிலத்தில் தேவேந்திர குல வேளாளரின் தலைமையில் மட்டும்தான் அமைய முடியும். அப்படி அமைஞ்சால்தான் அது சாத்தியப்படும். உன்னை ஏமாத்தி உன்னை கோமாளியாக்கி எப்படி காங்கிரஸ் கட்சி தேசியத்தை பேசி ஏமாற்றியதோ, கம்யூனிஸ்ட் கட்சி வர்க்க ரீதியான பேதத்தை பேசி ஏமாற்றியதோ, திராவிடம் எப்படி சாதி ஒழிப்பை சமத்துவத்தை பேசி உன்னை ஏமாற்றியதோ, அதே போல இல்ல அதுக்கும் மேல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கின்ற தனித்து அரசியல் இருக்கக்கூடாது என்கிற மிகப்பெரிய நய வஞ்சகத்தோடு பிஜேபியினுடைய ஆதரவில் அப்படியே, ஏன்னா அதுக்கு முட்டு கொடுத்தவன் தான் மோடி டேடி போட்டவன் தான், இதுக்கெல்லாம் பல பொருள் செலவுகள் செஞ்சவன், லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கான். தேனி மாவட்டத்துல இருந்த ஒரு ராஸ்கல், சரியா?
இதை பலரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி என்பது தேவேந்திர குல வேளாளரின் தனித்த அரசியலை மட்டுப்படுத்தி, ஏன்னா இப்பதான் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக ரீதியான ஒரு பெரிய விழிப்புணர்வுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு புறம் தென் மாவட்ட படுகொலைகள், தேவேந்திர குல வேளாளர்களின் மீதான ஒடுக்குமுறைகள், பட்டியல் வெளியேற்றம், அதிகார மீட்பு, அதிகாரத்தில் வந்து நாம் நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக்கலாம், இப்படின்னெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கன்க்ளூஷன் வர்ற நேரத்துல இறுதியாக இருக்கக்கூடிய தத்துவமாக, ஏன்னா பல தத்துவங்களை பேசி ஏமாத்தினவங்க இந்த தத்துவத்தையும் பின்னால நின்று ஆப்ரேட் பண்றாங்க. அவர்கிட்ட அதுக்கும் 5க்கும் 10க்கும் காசை வாங்கிட்டு இந்த நாம் தமிழர் கோமாளி கூட்டம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நரித்தனம் தான் இந்த கோரிக்கையின் மீதான பாசாங்கு. ஏற்கனவே சமூக அடையாளத்தோடு அதிகாரத்திற்கு வந்த இயக்கம் புதிய தமிழ் கட்சி. ஆனால் இன்னும் ஒரு வார்டு மெம்பரை கூட ஜெயிக்க துப்பில்லாத நாம் தமிழர் கட்சி இந்த கோரிக்கையை ஜெயிச்சு கொடுக்கும் அப்படின்னு இந்த வாட்ஸ்அப் பேஸ்புக்ல வரக்கூடிய வியூஸையும் அதுக்கு வரக்கூடிய கைதட்டலையும் வெறுமனே தமிழ்நாடு முழுவதும் சேர்ந்து ஒரு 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 மாயை என்னவோ பெரிய இயக்கம் போல அப்படி இப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த பிம்பத்தை நம்பி வம்புக்கு ஏமாந்து லட்சங்களை செலவழிக்கக்கூடிய பல தற்குறி தேவேந்திர குல வேளாளர்கள் புரிஞ்சுக்கணும். பலரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரியாதவர்களும் உங்களுடைய தன்முனைப்புக்கும் உங்களுடைய இருப்பை காமிச்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்கும் தேவேந்திர குல வேளாளரின் அரசியலுக்கு அவருடைய அரசியல் ஒற்றுமைக்கு வழக்கம் எல்லாருக்கிட்டையும் கூட்டி கொடுத்ததை போல இது மாதிரி சீமான்ட்டையும் கூட்டி கொடுப்பான் அப்படின்னு நான் தான் கூட்டி கொடுப்பேன்னு போட்டி போட்டுட்டு கூட்டி கொடுக்குற வேலையெல்லாம் செய்யக்கூடாது. நிச்சயமாக சீமான் பேசியதுதான் இப்ப எனக்கு நினைவுக்கு வருது. அதாவது மூர்க்கமா போய் இவன் தாண்டா எதிரி தீர்மானிச்சு வெட்டலான்னு நிற்கும் பொழுது நம்ம ஆளு குறுக்க வந்துடுறான், ஐயோ சித்தப்பா வந்துட்டானே, ஐயோ பெரியப்பா வந்துட்டானே, அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம வருத்தப்பட்டு நிக்க வேண்டியது இருக்கு. ஆனால் இதையெல்லாம் பார்க்க கூடாது இனிமேலு அப்படின்னு வந்து மேடை பேச்சுக்கு வழக்கம் போல பேசுறதை போல பேசி கைதட்டுவானாரு. அதைத்தான் நாங்களும் சொல்றோம். தேவேந்திர குல வேளாளர்களின் அதிகார மீட்பு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று டிக்டேட் பண்ணி டிக்ளேர் பண்ணி மிக மூர்க்கமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இந்த குறுக்கை மறுக்கையும் ஓடுறது, அந்த அந்த நம்மள்ட்ட வந்து அந்த தர்க்கம் பண்றது, அப்படி இப்படின்னு அந்த வியாக்கியானம் பேசுறது, இந்த வேலையெல்லாம் பேசக்கூடாது. பேசணும் சொந்தக்காரனா இருந்தாலும் நிச்சயமாக ஏறி மிதிச்சுட்டு போவோமே தவிர அப்படியெல்லாம் இனி ஒரு முறை இந்த கொடியையோ அல்லது இந்த சமூகத்தின் பெயரையோ வச்சுக்கிட்டு மாற்றானுக்கு கூட்டி கொடுக்கிற வேலையை ஒரு காலத்திலும் புதிய முயற்சி அனுமதிக்கவே அனுமதிக்காது. காரணம், பல உயிரிழப்புகளையும் பல உடைமை இழப்புகளையும் பல உரிமை மீட்புகளையும் பல்வேறு பல சொல்லில் அடங்காத யாரும் தொட துணியாத பல விஷயங்களை தொட்டு தீர்வு கண்டு இன்று சமூக தளத்தில் மிகப்பெரிய ஒரு சமூக தலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய புதிய கட்சி நிச்சயமாக சில கோமாளிகளின் இந்த மாதிரியான சலசலப்புகளுக்கு தேவேந்திர குல வேளாளர்களை இரையாக்காது, இரையாக்க அனுமதிக்காது என்பதை புரிஞ்சுக்கணும்.